மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
பழைய நகையை கொடுத்து 5 to 11 மந்த்ஸ்ல அதே எடைக்கு புது நகையை எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவா ஒரு ரூபாய் தர வேண்டாம். Magic old gold exchange.
காட்டுக்குள் இருந்தபடி வனத்துறை ஊழியர்களே தீட்டிய ரகசிய திட்டம் ஒன்று அம்பலமான நிலையில் அது வால்பாறை பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவை மாவட்டம் வால்பாறை அருகே தாய்முடி NC பகுதியில் சட்டத்திற்கு புறம்பான வேலைகள் ரகசியமாக நடக்கப் போவதாக வனத்துறைக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனைத் தொடர்ந்து மானாம்பள்ளி வனச்சரக அலுவலர் கிரிதரன் மற்றும் வால்பாறை வனச்சரக அலுவலர் சுரேஷ் கிருஷ்ணன் தலைமையில் 10க்கும் மேற்பட்ட வனத்துறை ஊழியர்கள் அடங்கிய குழு தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டது. கடந்த 21ஆம் தேதி மாலை தாய்முடி NC பகுதியில் நடத்தப்பட்ட திடீர் சோதனையில் மணிகண்டன், ராஜா மற்றும் தேவபாலா ஆகியோரை வனத்துறையினர் பிடித்தனர். இவர்களிடமிருந்து 5 அடி நீளமுள்ள 2 யானை தந்தங்கள் மற்றும் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட சொகுசு கார் பறிமுதல் செய்யப்பட்டது. முதற்கட்ட விசாரணையில் இந்த குற்றச்செயலில் வனத்துறையின் தற்காலிக ஊழியர்களான ஐயர்பாடி வீட்டில் பணியாற்றி வரும் பிரேமதாஸ் மற்றும் ராமர் ஆகியோருக்கும் தொடர்பு இருப்பது தெரியவந்தது. இதையடுத்து இவர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டு மானாம்பள்ளி வனச்சரக அலுவலகத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். கைதான 5 பேர் மீதும் இறந்த யானையின் தந்தங்களை திருடியது மற்றும் விற்பனை செய்ய முயன்றது தொடர்பாக வன உயிரின பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. கைதானவர்கள் வால்பாறை அரசு மருத்துவமனையில் உடல் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். கைதானவர்களில் ஒருவரான மணிகண்டன் கடந்த 2021ஆம் ஆண்டு இதே போன்ற யானை தந்தம் கடத்தல் வழக்கில் ஈடுபட்டு அது தொடர்பான வழக்கு நிலுவையில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் இந்த குற்ற செயலில் மணிகண்டனின் முக்கிய பங்கு குறித்து வனத்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த வழக்கில் தந்தங்கள் எவ்வாறு கைப்பற்றப்பட்டன, யானை இறந்ததற்கான காரணம் மற்றும் இந்த குற்றச்செயலில் வேறு யாருக்கேனும் தொடர்பு உள்ளதா என்பது குறித்து மானாம்பள்ளி வனச்சரகர் தலைமையில் தொடர் விசாரணை நடைபெற்று வருகிறது. வனத்துறை ஊழியர்கள் இத்தகைய குற்ற செயலில் ஈடுபட்டது வால்பாறை மக்களிடையே அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. யானைகள் அதிகம் வாழும் இப்பகுதியில் வன உயிரினங்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு வனத்துறையினருக்கு இருக்கும் நிலையில் தற்காலிக ஊழியர்களின் இந்த செயல் மக்களிடையே கடும் அதிருப்தியை உருவாக்கியுள்ளது. யானை தந்தங்கள் சர்வதேச சந்தையில் பல கோடி ரூபாய் மதிப்புடையவை. இதனால் இறந்த யானைகளின் தந்தங்களை திருடுவது மற்றும் வேட்டையாடுவது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தமிழ்நாட்டில் குறிப்பாக வால்பாறை, மேட்டுப்பாளையம், தர்மபுரி போன்ற வனப்பகுதிகளில் இத்தகைய குற்றங்கள் அவ்வப்போது பதிவாகின்றன. கடந்த சில ஆண்டுகளில் வனத்துறையினர் இது போன்ற கடத்தல் முயற்சிகளை முறியடித்து பலரை கைது செய்துள்ளனர். இந்த சம்பவம் வன உயிரின பாதுகாப்பு மற்றும் வனத்துறையின் கண்காணிப்பு முறைகளை மேலும் வலுப்படுத்த வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்துகிறது.
யானைகளை பாதுகாக்கவும் தந்த கடத்தலை தடுக்கவும் வனத்துறை மற்றும் பொதுமக்களின் ஒருங்கிணைந்த முயற்சிகள் தேவைப்படுகின்றன. தற்போது கைதானவர்களிடம் மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணையில் மேலும் பல தகவல்கள் வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.